Pandya மன்னனோட பக்கத்துல இருந்து பள்ளர்கள் போரிட்டாங்க. எங்க எங்க பள்ளர் இல்லவே இல்லையே.
பாண்டியர் ஆட்சி காலத்தில் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பெல்லாம் சின்ன சின்ன பகுதியில் ஆண்டிருக்கானுங்க. பாண்டியர்கள் அழிந்த
ஐயா அதே வந்து கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஐயா ரத்னகுமார் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய ஆய்வை பாருங்க.
தாய் தமிழ் குடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் கல்யாண சுந்தரம் என்ற கரிகாலன் அவர்களுக்கு தான். என்ன அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து அண்ணன் ஒரு தனிப்பட்ட மீடியாவில் வந்து பேசியிருந்தாப்புல. பேசியிருக்கும் நிறையா அவர் எப்போவுமே அதிகம் வாயை திறந்தாலே பொய் தான் வரும். எல்லா இதுலேயுமே தொடர்ந்து பொய்யை தான் பேசி அவரை மாற்ற முடியாது. ஏன்னா அவர் வந்து பொய்யிலே பிறந்த புலவர் பெருமானைங்கிற மாதிரி சுத்த தமிழில் நல்லா தெளிவாக பொய் பேசுகிற ஆள். அவர் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் பேசியிருந்தாப்புல. என்ன பேசியிருந்தாங்கன்னா, உங்கள் சமுதாயத்தை சார்ந்த தேவரினத்தை சார்ந்த வரலாற்று ஆய்வாளர், திரைப்பட இயக்குனர், கதையாசிரியர் ரத்தனகுமார் ஐயா அவர்களோட காணொலியெல்லாம் போய் பாருங்கள். அவர் உண்மையை மட்டும்தான் பேசுகிறாரு. அவர் வந்து அவ்வளோ ஒரு உண்மையான ஒரு ஆய்வாளர், அவரோட புக்கெல்லாம் படிங்க அப்படின்னு அண்ணன் கரிகாலன் தான் சொல்லியிருந்தாப்புல. யார்? ஐயா ரத்தனகுமாரோட காணொலியை பாருங்கள், வீடியோ கேளுங்க அப்படின்னு. எதுக்கு அப்படின்னா, எதனால் ஐயா ரத்னகுமாருக்கு அண்ணன் கரிகால அண்ணன் வந்து கல்யாண சுந்தரம் அண்ணன் வந்து சால்ரா அடிக்கார் அப்படின்னா, அவர் இதுக்கு முன்னாடி ஒரு தனிப்பட்ட சேனலில் வந்து ஐயா ரத்னகுமார் வந்து ஒரு பேட்டி விட்டுருந்தாப்புல. அதை இந்த அவங்க தம்பிகள் அரட்டவுசர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து சரியாக பார்க்காம சும்மா ஒரு இடையில ஒரு பேசின ஒரு ஆடியோ வீடியோ கிளிப்பை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எல்லா இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போட்டு இது பண்ணிட்டு வந்தாங்க. அதை அண்ணன் பார்த்துட்டு அவர் முழுசாக என்ன சொல்கிறாரு, அவரோட காணொலி வந்து 40 நிமிஷம் 1 மணி நேரம் கிட்ட பேசியிருப்பார். அதை முழுசாக உட்காந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு பொறுமை பத்தலை. அதை அரை உரையாக பார்த்துட்டு இடையில மட்டும் பார்த்துட்டு வந்து அண்ணன் கரிகாலன் அப்படி தான் பேசியிருக்காப்புல. ஐயா ரத்னகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ஐயா ரத்னகுமார் இப்போ அண்ணன் கரிகாலன் வந்து ஐயா ரத்னகுமார் ஆடியோவை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு பேசின ஆடியோ வீடியோ நான் போட்டு விட்றேன், அதை நீ கேளுங்க. இதுக்கு அடுத்து ஐயா ரத்னகுமார் என்ன சொல்லியிருக்காரு, முழுசாக என்ன சொல்லியிருக்காருங்கிற வீடியோ நான் போடுறேன், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் சமுதாயத்தில் பிறந்த உங்கள் பள்ளர் சமுதாயத்தில் பிறந்த மதிப்பிற்குரிய அண்ணன் ஜான் அவர்களின் உடன் பிறந்த சகோதரர், முன்னாள் காவல்துறை ஆய்வாளர், மதிப்பிற்குரிய வன்னிய குடும்பன் அவர்கள் அவர் பேசின, உங்கள் சமுதாயத்தில் பிறந்த அவர் பேசின வீடியோவை நான் போட்டு வரேன், அதையும் நீங்கள் கேளுங்க. இப்போ அண்ணன் கரிகாலன் அவர்கள் ஐயா ரத்னகுமார் அவர்கள் பேசின வீடியோவை பற்றி பேசியிருப்பாப்புல, அந்த வீடியோ முதல்ல பார்ப்போம்.
இந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் நின்று போராடினார்கள் என்று ஐயா அதே வந்து கள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஐயா ரத்னகுமார் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய ஆய்வை பாருங்க.
மருதநாயகம் கேட்ட புட்டி 10, 50, 500 பேர் வச்சிருப்பார் வள்ளுவான்னு. அதுல பள்ளர் பட்டு பயங்கரமா கூட நின்றாங்க கடைசி வரைக்கும்.
நாங்க தான் புருடா விடுறோம், எல்லாமே பண்றோம்னு நீங்க சொல்லலாம்ல. ஐயா ரத்தினகுமாரோட ஆய்வுகளை பாருங்க. அவரோட ஆய்வறிக்கை ஐந்து கதை பாடல்ல வந்து நாயக்கர்களுக்கு துணை நின்றவர்கள் யாரு, யார் பாண்டியர்கள் என்பது ஐயா மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஐயா ரத்னகுமார் ஆய்வுகளை பாருங்க, தொடர்ந்து அவர்களுடைய நூல்களை ஏத்திங்க.
சரி, அண்ணன் இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறாரு, ஐயா ரத்னகுமார் ஐயா என்னதான் பேசியிருக்காருன்னு நம்ம முழுசாக பார்த்துருவோம். அண்ணன் கல்யாண சுந்தரம் அண்ணன், நீங்கள் சொன்ன மாதிரி ரத்னகுமார் அவரோட வீடியோவை பார்த்தாச்சு, ஆய்வுகளையும் பார்த்தாச்சுண்ணே. அவர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, மறவர்கள் பாண்டியர்கள் தான், பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படின்னு. எதனால் அப்படின்னா, முஸ்லீம் படையெடுப்புகளால் பாண்டியர்கள் அழிக்கப்பட்டு பாண்டியரோட எச்சங்கள், சொந்தங்கள், உறவினர்கள் அங்கங்கே ஆண்டுட்டு வராங்க. அவர்கள் மறுபடியும் நாயக்கர்களை எதிர்க்கிறாங்க. அப்போ அரியநாத முதலி நிலைமையை புரிய வச்சு முஸ்லீம் படையெடுப்புகளாக மீதம் இருக்கும் தமிழகமும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு புரிய வைக்க போய் தான் நாயக்கர்களுக்கும் பாண்டியர்களான மறவர்களுக்கும் ஒரு இணக்கம் ஏற்பட்டு அவரோட இணங்கி போகிறாங்க. இதுதான் வரலாறு. நீங்கள் சொல்கிற மாதிரி அடிமையாக்கப்பட்டோ எங்களோட நிலம் பிடுங்கப்பட்டதெல்லாம் கிடையாது. அடுத்து உங்களுடைய ஐயா வன்னிய குடும்பன் அவர்கள் பேசுகிற வீடியோவையும் பாருங்கள்.
பாண்டிய மன்னனுடைய பக்கத்திலிருந்து பள்ளர்கள் போரிட்டாங்க. எங்கே எங்கே பள்ளர் இல்லவே இல்லையே, பள்ளர் தானே படையை போட்டிருக்காங்க. ரெண்டாவது, பள்ளத்தில் வேலை பார்த்தோம் பள்ளர்னு சொன்னால் திடீர்னு உங்களுக்கு விஜயநகர பேரரசு வந்ததுக்கப்புறம் சடக்குன்னு பள்ளர் எப்படி மாறும்? அதுக்கு முன்னால் ஏன் மாறலை? அதுக்கு முன்னே இவங்க பள்ளத்தில் வேலை பார்க்கலையா? பள்ளத்தில் வேலை பார்க்கும் பள்ளம்னா மேட்டில் வேலை பார்க்கணும், மேட்டன்னு பேர் வைக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து வரலாறை சரியாக படிக்காமல் பாமர மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியினுடைய வரலாறை இப்படி தேவையில்லாமல் பேசுகிறது வந்து உங்கள் மேலே அவதூறு வழக்கு ஏன்னா போடக்கூடாது. தேவ இந்திரன் தேவேந்திரன் ஐயா தொல்காப்பியத்தில் என்ன வேந்தன்மையே தீம்புற உலகம் தான் சொல்லியிருக்காரு. பாவனர் புக்கை நீ படிக்கலை. பாவனர் புக்கு தெளிவாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? இந்திரனும் வருணனும் ஆரிய கடவுள், தமிழனை தாத்த ஆறு ஆறு ஆறை உயர்த்த புராணக்கதை உண்டாகி அந்த புராணம் மூலமாக தானே இந்த இந்திரன் தேவேந்திரன் வார்த்தை வச்சிருக்காங்க. நீ படிக்கலையா? புக்கை படிங்க, பாவனர் புக்கை படிங்க.
பழகாதீங்க, பழைய வரலாறு படிங்க.
16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பள்ளர் வார்த்தை உள்ள நுழையுது. நுழையும் போது என்ன பண்ணுறாங்க, இந்த இந்திரகுலம் தேவேந்திரகுலம் வார்த்தை வந்து அப்போ தான் அந்த கம்யூனிட்டிக்கு வைக்கிறாங்க. ஆனால் இந்த பள்ளர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்திரகுலம் தேவேந்திரகுலம்னு பேர் வச்சானா இல்லை, கொங்கு வேளாள கவுண்டருக்கும் தேவேந்திரகுலம் பேர் வச்சுருக்காங்க. வன்னியர்களுக்கு இந்திரகுலம்னு அவங்க அவங்க டாக்குமெண்ட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி கள்ளர் மறவர் அகமுடையாளருக்கும் இந்திரகுலம் தேவேந்திரகுலம்னு வருது.
நாடார்களும் தேவேந்திரர்களும் சொல்லி அவங்க அவங்க புக்கில் எழுதியிருக்காங்க. இப்படி இந்திரன் அவங்க பார்த்து ஜென்ரலாக ஒரு பெருமைக்காக எதுக்கோ ஒரு இந்திரனை நுழைச்சிருக்காங்க. ஆனால் பள்ளர் கம்யூனிட்டிக்காரங்க மட்டும் தான் தான் தேவேந்திர குலம்னு அவங்க சொல்லிட்டு வர்றது வந்து அது வந்து பொருந்தாது.
கல்யாண சுந்தரம் ஒன்று நல்லா தெரிஞ்சு விடணும். நாங்கள் எந்த வரலாறையும் புதுசாக பேசலை, எந்த சமூகத்தோட வரலாறையும் நாங்கள் தேடி பேசலை. எங்கள் அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் என்ன பேசி எதை வழக்கமாக கொண்டு வந்தாங்களோ அதைத்தான் நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம், அதைத்தான் நாங்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எந்த சமுதாயத்தோட வரலாறையும் திருடணும், பேரை உடைக்கணும்னு நாங்கள் எந்த இடத்துலையும் நாங்கள் கனவு கூட நாங்கள் நினச்சது கிடையாது. உங்களுக்கு வரலாறு தான் நீங்கள் பேசுங்க, இந்த சமுதாயத்தோட பேரை உடைக்கணும் அப்படின்னு நாங்கள் எந்த இடத்துலையும் பேசலை. அந்த மாதிரி பேசின உங்கள் சமுதாயத்தோட ஆள் பேசின ஒரு வீடியோ நான் போட்டு வரேன், கேளுங்க.
ஒரு திருநெல்வேலினால சென்னையிலேயோ அல்லது மும்பையிலேயோ அல்லது கல்கத்தாலேயோ திருநெல்வேலினா பாண்டிய மாதிரி தான் மாறுன்னு ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இமேஜை உடைக்கணும். திருநெல்வேலி என்பது தேவேந்திர குல.
இந்த நபர் யாருன்னு தெரில, இவ சமுதாயத்தில் ஒரு தலைவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். இவரே ஒத்துக்கிட்டாப்புல, பாண்டியர்கள்னாலே தேவர் சமுதாயம் தான், பாண்டியன்மார்னா தேவமார் தான், ஆனால் அந்த பேரை நம்ம அவங்களுக்கு இருக்கக்கூடாது, உடைக்கணும் அப்படின்னு பார்த்துக்குவாங்க. அப்போ இவங்களோட பிளான் என்னென்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க மட்டும் இல்லை, இந்த இவங்களை சார்ந்து உள்ள அண்ணன் கரிகாலனோ செந்திலோ அப்புறம் 2-3 பேர் இருக்காங்க. மீடியா ஆரம்பிச்சுட்டு பூரா பொய், வாயை திறந்தா பூரா பொய். மீடியாக்களில் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து உண்மையான வரலாறுகளை கடத்தக்கூடாது, பொய் வரலாறை தான் கடத்தணும்னு இவங்க வந்து அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாவது திருந்துங்க, இல்லை திருத்தப்படுவீங்க. வரலாறு ரீதியாக உங்களுக்கு தக்க பதிலடி நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம்.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டிய வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.